அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திரிபுஷ்கர யோக பதிவை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் திரிபுஷ்கர யோகம் என்பது 3 நாட்கள் என்பது இருக்குது. த்விபுஷ்கர யோகம் என்பது இந்த ஏப்ரல் மாதத்தில் கிடையாது. ஆனால் திரிபுஷ்கர யோகம் 3 நாட்கள் இருக்குது. 3 நாட்களுமே அந்த நேரங்கள் நாம் வாங்குவதற்கு ஏதுவாக இருக்குது. ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், தங்கம் பற்றிய பதிவுகள் நாம் தொடர்ந்து போட்டோம். அந்த பதிவுகள் செவ்வாய்க்கிழமை தங்கம் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினால் திருடு போகின்ற அந்த ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு நமக்கு அந்த கிழமையை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த திரிபுஷ்கர யோகங்கள் என்பது திதி மற்றும் நட்சத்திரம் மற்றும் வாரம் இவற்றை வைத்து நிர்ணயம் பண்ணுவது. அதிலேயும் இந்த திரிபுஷ்கர யோகங்கள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 3 நாட்கள் தான் வருமே தவிர மற்றபடி வேறு நாட்களில் வராது. தனியாக நாம் செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தங்கம் பற்றிய விஷயங்கள் நமக்கு சொல்லும்போது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது திதி, வார, நட்சத்திரத்தை அனுசரித்து நமக்கு ஒரு நேரத்தையும் குறித்து ஒரு முகூர்த்தத்தையும் குறித்து சொல்லும்போது இதில் அதை வைத்து பார்க்க வேண்டிய அவசியம் என்பது நமக்கு கிடையாது. சில பூஜைகளோ அல்லது சில விதிமுறைகளோ பண்டிகை காலங்களில் வேறுபடும். அந்த மாதிரி தான் இதுவும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் என்பது என்ன அப்படின்றத சரியாக புரிஞ்சுக்கோங்க. திரிபுஷ்கர யோகம் மொத்தமாக 3 முறை, அதாவது திரிபுஷ்கர யோகம் ஒரு நாள் ஏற்படுது அப்படின்னா அந்த நாளில் நாம் தங்கமோ வெள்ளியோ அல்லது நாம் வைரமோ அல்லது ஆடைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு முறை வாங்கினோம் அப்படின்னா இன்னும் 2 முறை வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். மொத்தமாக ஒரு முகூர்த்தத்தில் நாம் வாங்கினோம் அப்படின்னா 3 முறை அதோடு சேர்த்து நமக்கு அந்த யோகம் என்பது ஏற்படும். நல்ல விஷயங்கள் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த திரிபுஷ்கர யோகத்தில் செய்யலாம். ஆனால் திரிபுஷ்கர யோகத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல் முதல்ல ஆப்ரேஷனுக்கு நேரத்தை குறிப்பது, முதல் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவது, கடன் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு 2 முறை அந்த மாதிரி நிகழ்வுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இப்போது இந்த நேரத்தில் வந்து நாம் ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கினா நிச்சயமாக நிறைய தங்கம் சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் என்பது நமக்கு ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய அந்த வீண் செலவுகள் இருந்தால் அவற்றை கட்டுக்குள் அடக்கி அந்த பணத்தை நாம் வந்து சேமித்து வச்சு நாம் வந்து இந்த தங்கத்தை வாங்கினோம் அப்படின்னா, ஏன்னா அந்த தங்கம் அப்படின்றது நிறைய விலையில் இருக்குது, அது ஒரு சொத்தாகவே மாறிவிட்ட நிலையில் நாம் கடைக்கு போனோம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னு இல்லாமல் இந்த யோககரமான நாட்களில் வாங்கும்போது இன்னும் அது வாங்குகின்ற யோகத்தை அந்த யோகமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் தங்கத்தையோ அல்லது வெள்ளியையோ நீங்கள் வாங்குங்க. மற்றபடி கிரகப்பிரவேசம் பண்ணலாமா, திருமணம் பண்ணலாமா? கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நாம் வீடு கட்டுகின்ற யோகம் ஏற்படும். திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், திருமணம் என்பது ஒவ்வொருத்தர் வாழ்நாளில் ஒரு முறை தான் வந்து ஏற்படணும். இந்த மாதிரி இந்த முகூர்த்தத்தில் நாம் செய்யும்போது மறுபடியும் மறுபடியும் நடக்கும். அதனால் அதை தவிர்க்க வேண்டும். கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து பூமி பூஜைகள் வந்து போடலாம். அடுத்து வந்து காது குத்தல் இந்த மாதிரி எல்லாம் வந்து நாம் செய்யலாம். ஆனால் காது குத்தலில் கூட பார்த்திங்கன்னா அந்த காது குத்துறது அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் ஏற்படும், அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் அதையும் வந்து பார்த்துக்கணும். இந்த யோகம் இருக்குதே அப்படின்னு நாம் அந்த தாராபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணும்போது தாராபலத்தை நாம் முக்கியமாக பார்க்கணும். யாரோ சொன்னாங்க ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போயிட்டு எதுவும் செய்யக்கூடாது. அந்த நட்சத்திரம் நம்முடைய நட்சத்திரத்திற்கு அது சேருமா சேராதா அப்படின்றத நாம் முக்கியமாக பார்க்கணும். நம்முடைய நட்சத்திரத்திற்கு அது சேர்ந்தால் மட்டுமே நாம் வந்து பெரிய பெரிய விஷயங்களை வந்து நாம் செய்ய முடியும். இப்போ வந்து ஒரு பிளாட் வாங்க போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் தாராபலத்தையும் பார்த்துட்டு இந்த யோகத்தில் நீங்கள் செய்யும்போது மறுபடியும் உங்களுக்கு அந்த யோகம் என்பது ஏற்படும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து நிதானமாக செயல்படுவது சிறந்தது. தங்கம் வாங்கும்போது நம்ம எதையும் பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த யோகமே தங்கம் வாங்குவதற்கு, நல்ல விஷயங்கள் செய்வதற்கு நமக்கு வகுக்கப்பட்ட நேரம் அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கண் மூடிட்டு தங்கமோ வெள்ளியோ இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். இப்போது இந்த திரிபுஷ்கர யோகம் இந்த ஏப்ரல் மாதத்தில் 3 நாட்கள் வருது. ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் 5:56 ஆரம்பமாகி 10:55 முடியுது. அதாவது காலை நேரத்திலேயே இந்த முகூர்த்தம் என்பது நமக்கு இருக்குது. அதனால் நாம் இந்த நேரத்தை நாம் வந்து இந்த தங்கம் வாங்குவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி காலையில் 11 மணி 48 நிமிடத்தில் இருந்து 7 மணி மாலை நேரம் 7 மணி வரை இருக்குது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இருப்பதினால நீங்கள் அழகாக வந்து தங்கத்தை வந்து வாங்கலாம். அடுத்து ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி காலையில் 5 மணி 42 நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மாலையில் 5 மணி 31 நிமிடம் வரை இந்த ஒரு முகூர்த்தம் என்பது ஆரம்பம் ஆகி முடிகின்ற நேரம் வந்து மாலை நேரம் செவ்வாய்க்கிழமை. ஏப்ரல் 20ஆம் தேதி நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையாக வருது. ஆக மொத்தம் 3 முகூர்த்தங்கள். இந்த 3 முகூர்த்தங்களுமே ரொம்ப தீர்க்கமாக இருக்குது. அந்த தீர்க்கமாக இருக்கின்ற காரணத்தினால நாம் வந்து கடைக்கு போயிட்டு அழகாக வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம். அப்படி நீங்கள் வாங்கின அந்த தங்கத்தை கொண்டு வந்து சுவாமி கிட்ட வச்சு இந்த ஒரு நல்ல நாளில் வாங்குவதற்கு எனக்கு அருள் புரிந்த தெய்வத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அணிவதோ அல்லது வந்து பீரோவில் வைப்பதோ செய்யுங்க. அது மேலும் மேலும் உங்களுக்கு தங்கம் சேருகின்ற யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான முகூர்த்தங்கள் இருப்பது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். த்ரிபுஷ்கர யோகம் பல மாதங்களாக நம்முடைய சேனலில் போட்டுட்டு வரோம். நீங்கள்லாம் தங்கம் வாங்குறீங்களா, உங்களுக்கு சேருதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதிய சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.